தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin தற்போது அமெரிக்காவில் உள்ளார். அங்கு ஒரு கடையை தேடி போய் மதிய உணவு சாப்பிட்டு உள்ளார். தற்போது அந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அப்படி முதலமைச்சர் எந்த கடையை தேடி போனார், அந்த கடையில் என்ன சிறப்பம்சங்கள் உள்ளன என்பது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். அமெரிக்காவில் உள்ள சான் பிரான்சிஸ்கோவில் இருந்து சிக்காகோ சென்ற முதலமைச்சர் mkstalin-க்கும் அவருடைய மனைவி துர்கா ஸ்டாலினுக்கும் சிறப்பான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. தமிழகத்திற்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் mkstalin America சென்றுள்ளார். அங்கு பதினேழு நாட்கள் பயணத்தை முடித்துக் கொண்டு செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி சென்னை திரும்புகிறார். இந்த நிலையில் சான் பிரான்சிஸ்கோவில் இருந்து சிகாகோ சென்ற முதலமைச்சர் mkstalin-க்கும் அவருடைய மனைவிக்கும் சிறப்பான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இதையடுத்து சிகாகோவில் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொள்கிறார். மேலும் பல்வேறு தொழில் நிறுவனங்களின் முக்கிய நிர்வாகிகளை சந்திக்கிறார். இந்த நிலையில் முதலமைச்சர் mkstalin மதிய உணவு சாப்பிடுவதற்காக அமெரிக்காவில் உள்ள ஒரு பிரபலமான ஹோட்டலுக்கு சென்றுள்ளார். அதாவது அமெரிக்காவின் கலிபோர்னியா நகரில் உள்ள பிரபலமான கோவை கஃபே அப்படிங்கிற இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஹோட்டலுக்கு சென்று மதிய உணவு சாப்பிட்டுள்ளார். முதலமைச்சருக்காக கோவை கஃபே ஹோட்டல் நிறுவனம் மிகப்பெரிய ஒரு விருந்தை அளித்துள்ளனர். இந்த விருந்தில் அமைச்சர் டி ஆர் பி ராஜா உட்பட உயர் அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இந்த விருந்தில் அசைவ மற்றும் சைவம் என இரண்டு வகையான உணவுகளும் முதலமைச்சருக்கு பரிமாறப்பட்டது. இதில் முதலமைச்சர் அவர்கள் சைவ உணவை அதிகமாக விரும்பி சாப்பிட்டார். தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அவர்கள் அமெரிக்காவில் உள்ள கோவை கஃபே உணவகத்தில் சாப்பிட்ட வீடியோக்கள் மற்றும் போட்டோக்கள் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது.